அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் துல்ஹஜ் பிறை 1லிருந்து 9 வரைக்கும் நாம் ஓத வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை மட்டும் குறிப்பாக இந்த எண்ணிக்கையில் நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய பெரிய தேவைகளை கூட உடனடியாக நமக்கு கபூல் செய்து தருவான். அந்த திக்ரானது லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா ஈயாஹு முஹ்லிசீன லஹுத்தீன வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இந்த ஒரு திக்கரை துல்ஹஜ் பிறை 1லிருந்து 9 வரைக்குள் நீங்கள் நிய்யத்து வச்சுக்கிட்டு 7000 தடவை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்லாஹாலா நம்முடைய பெரிய தேவைகளை கூட நமக்கு உடனடியாக மின்னல் வேகத்தில் நமக்கு கபூல் செய்து தருவான். ஏன்னா இந்த பிறை 1லிருந்து 9 வரைக்கும் நமக்கு மகத்தான நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் அனைத்திற்குமே அல்லாஹாலா பதில் தர்றான். இன்னும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் இது போன்ற திக்ருகளை நம்ம இந்த எண்ணிக்கையில் ஓதி முடிக்கிறதுக்கு கூட அல்லாஹாலா நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு. இந்த திக்ரை இந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தி நம்முடைய தேவைகளையும் நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். இன்னும் நமக்கு அதிக அளவில் நன்மைகளையும் நாம் சம்பாதித்து கொள்ளலாம். முதல்ல இந்த திக்ரை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பிறை 1லிருந்து 9 வரைக்குள் நான் 7000 முறை ஓதி முடிக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சுக்கணும். என்னுடைய எந்த பெரிய தேவை எனக்கு கபூல் செய்து கொடிய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளிலும் உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ ஓதுங்க. அதாவது ஐவேளை தொழுகைக்கு பிறகு ஓத முடிஞ்சால் ஓதலாம், இல்லை ஒரே நேரத்தில் நீங்கள் 1000 முறை கூட நீங்கள் ஓதி முடிக்கலாம். இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. ஆனால் நீங்கள் எப்போ ஓத தொடங்கினாலும் சரி, இந்த களிமாவை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அடுத்த நேரம் வரும்போது நீங்கள் எப்பெல்லாம் இந்த திக்கரை ஓதுறேன் அப்படின்னு நினைக்கும் போது இந்த களிமாவை ஒரு முறை ஓதிட்டு நீங்கள் இதற்கு பிறகு அந்த திக்கரை நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா வெகு விரைவாக உங்களுடைய துவாக்கள் கபூலாகும். அந்த களிமா தான் களிமா தௌஹீது. ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம அதிக அளவில் இந்த களிமாவை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த களிமாவை நம்ம ஒரு முறை சொன்னாலே நமக்கு லட்சக்கணக்கில் அல்லாஹத்தாலா நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். இன்னும் நமக்கு செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வார்த்தைகள் இந்த ஒரு களிமாவில் தான் இருக்குது. இந்த களிமாவை எந்த நேரத்தில் எப்படி ஓதினாலும் நமக்கு சிறப்பு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் 10 நாட்களை நம்ம அதிக அளவில் நம்ம நன்மை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த வாழ்க்கையை நம்ம இரு உலகிலுமே நம்ம அடைந்து கொள்ள முடியும்.
ஏன்னா இந்த நாட்களில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா உடனடியாக நமக்கு கபூல் செய்து தர்றான். அது நம்ம எந்த விதமான தேவையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு ஆசையை கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா நமக்கு கபூல் செய்வான். இன்னும் நம்முடைய விதியை மாற்றி கேட்டால் கூட அல்லாஹ் தஆலா அதை நமக்கு கபூல் செய்து தருவான். அந்த அளவிற்கு இந்த 10 நாட்களுக்கு சிறப்பு இருக்குது. இதை பற்றி ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது, இன்னும் ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை நாம் பயன்படுத்தி இது போன்ற மிகச்சிறந்த திக்ருகளை இந்த அளவுக்கு எண்ணிக்கைகளில் நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா நமக்கு இவ்வுலகிலும் அதனுடைய சிறப்புகள் கிடைக்கும், இன்னும் மறுமையிலும் நமக்கு அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய எந்த ஒரு பெரிய தேவையையும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு இந்த திக்ரை நீங்கள் ஓதி முடிங்க. அந்த ரப்புல் ஆலமீன் உங்களுடைய அனைத்து ஆசைகளுக்குமே உங்களுக்கு பதில் தருவான், அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். எனவே இந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.